எல்லோருக்கும் வணக்கம். கருடபுராணம் தொடர்ச்சி. 4 வருணங்களை பற்றி ஏற்கனவே பல விவரங்களை கூறியிருக்கிறேன். இவர்களில் 3 வருணத்தார் மட்டுமே கட்டாயம் பூநூல் அணிய வேண்டும். பிராமணர், சத்திரியர், வைசியர் ஆகிய 3 பிரிவுகளில் உள்ளவர்களுக்கு பூநூல் அணிவது ஒரு கடமையாக உள்ளது. 4ஆம் வருணத்தார் பூநூல் அணிய தேவையில்லை. கருடனே, ஒருவரது ஆத்மாவே அவனுக்கு மகனாக பிறக்கிறது. சிலர் உருவம், நிறம், குணம் ஆகியவற்றில் தந்தையைப் போலவே இருப்பார்கள். ஒரு சிலர் தந்தையின் ஏதாவது ஒரு குணத்தை மட்டும் கொண்டிருப்பார்கள். அவனே தந்தைக்கு வாரிசு ஆகிறான். ஒருவனுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் இருந்தால் அவர்களில் மூத்தவனுக்கே கர்மம் செய்யும் உரிமை உண்டு. மற்றவர்கள் அவனுக்கு உதவி செய்ய வேண்டும். அவர்களுக்கு சிறிதளவே கர்ம காரியங்கள் செய்ய முடியும். தன்னுடைய பேரனை பார்த்த பிறகு இறந்தவனுக்கு நல்ல கதி கிடைக்கும். கொள்ளு பேரனை பார்த்த பிறகு மரித்தவன் நல்லுலகை அடைவான். பெண்ணை பெற்ற தகப்பனுக்கு மருமகனாக இருக்கும் ஒருவனுக்கு துளசி இலைகளோடு கன்னிகாதானம் செய்து கொடுத்தால் நல்ல வாரிசுகள் பிறப்பார்கள். அந்த வாரிசான மகன் 27 தலைமுறைகளை கரையேற்றுவான். இவனே தாய் தந்தையருக்கு கர்மம் செய்வதற்கு முழு உரிமை பெற்றவன். எனவே முறையாக திருமணம் செய்து கொண்டு நல்ல மக்களை பெறுதல் சிறந்ததாகும். மகன் உயிருடன் இல்லாவிட்டால் மகன் வயிற்று பேரன் கர்ம காரியங்களை செய்யலாம். ஒருவன் உடல் நலம் இல்லாமல் இருந்தால், கர்ம காரியங்களை செய்ய இயலாமல் இருந்தால் அவனிடமிருந்து தர்ப்பை புல்லை வாங்கி வேறொருவர் கர்ம காரியங்களை செய்யலாம். கருடனே, ஒருவன் இறந்த பிறகு கர்ம காரியங்களை முறையாகவும் வரிசையாகவும் ஒன்றுவிடாமல் செய்ய வேண்டும். சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளபடி செய்ய வேண்டும். இறந்தவனுக்கு 12ஆம் நாள் செய்ய வேண்டிய காரியங்களை சபிண்டீகரணம் என்று சொல்வார்கள். இந்த சடங்கு இறந்தவரின் ஜீவனை பித்ருக்களுடன் சேர்ப்பதாகும். இறந்தவரின் குலத்தில் ஏற்கனவே இறந்த முன்னோர்களின் பிண்டத்தோடு இறந்தவனின் பிண்டத்தை சேர்ப்பதாகும். இந்த சடங்கை செய்வதன் மூலம் இறந்தவன் தனது பிரேத சரீரம் நீங்க பெற்று பித்ருக்களுடன் சேர்வான். இந்த சபிண்டி கரணத்தை 12ஆம் நாளிலோ 3ஆம் பட்சத்திலோ 6வது மாதத்திலோ செய்யலாம். ஏதாவது ஒரு காரணத்துக்காக சபிண்டி கரணத்தை செய்யாமல் நிறுத்தி இருந்தால் அதை செய்த பிறகே சுப காரியங்களை செய்ய வேண்டும். ஏனென்றால் இறந்தவன் சபிண்டிகரணம் செய்வது வரை பிரேத சரீரத்துடன் இருப்பான். 12ஆம் நாளில் சபிண்டிகரணம் செய்வது சரியாகும். தந்தை இறந்த 10 நாட்களுக்குள் தாய் இறந்துவிட்டால் இருவரது 11ஆம் நாள் காரியத்தை நிறுத்தவே கூடாது. அதன் பிறகு தாயாருக்கு 12ஆம் நாளில் சபிண்டிகரணம் செய்த பிறகே தந்தைக்கு சபிண்டிகரணம் செய்ய வேண்டும்.
ஒருவன் இறந்த பிறகு அவனது மகன்தான் சபிண்டிகரணம் செய்ய வேண்டும். இறந்தவனுக்கு பிள்ளைகள் இல்லாவிட்டால் இறந்தவனின் அண்ணனோ தம்பியோ செய்யலாம். அல்லது இவர்களில் ஒருவரது பிள்ளையே கர்மம் செய்ய வேண்டும். இறந்தவனின் சகோதரர்கள் தனித்தனியாக வெவ்வேறு இடங்களில் வாழ்ந்தால் இறந்தவனின் மனைவிதான் செய்ய வேண்டும். மனைவியிடமிருந்து தர்ப்பை புல்லை வாங்கி வேறொருவர் அவர் சார்பாக செய்யலாம். இறந்தவனுக்கு மனைவி, சகோதரர்கள், பிள்ளைகள் ஆகிய யாருமே இல்லை என்றால் தாயாதிக்காரன் கர்ம காரியங்களை செய்ய வேண்டும். தாயாதிக்காரனும் இல்லாத நிலையில் இறந்தவனின் சீடன் அல்லது மாணவன் செய்ய வேண்டும். மாணவனும் இல்லாவிட்டால் புரோகிதனே இந்த காரியங்களை செய்யலாம். பல சகோதரர்கள் இருந்து அவர்களில் ஒருவனுக்கு மட்டும் பிள்ளை இருந்தால் அந்த பிள்ளையே எல்லா சகோதரர்களுக்கும் பிள்ளையாவான். ஒருவனுக்கு பல மனைவிகள் இருந்து அவர்களில் ஒருத்திக்கு மட்டும் பிள்ளை இருந்தால் அனைத்து மனைவிகளுக்கும் அவனே பிள்ளையாவான். ஒரு பெண்ணுக்கு பிள்ளை இல்லாத நிலையில் அவள் இறந்தால் கணவனே கர்மம் செய்ய வேண்டும். இறந்தவருக்கு சபிண்டிகரணம் செய்த பிறகு 3 தலைமுறையைச் சேர்ந்தவர்களுக்கு திவசம் செய்ய வேண்டும். ஒருவருக்கு மட்டும் செய்யக்கூடாது. இறந்தவனை மட்டுமே குறித்து சிரார்த்தம் செய்தால் சிரார்த்தம் செய்தவனும் புரோகிதனும் நரகத்தை அடைவார்கள். யார் சபிண்டிகரணம் செய்கிறார்களோ அவர்களே மாசிகங்களையும் வருசாத்தியத்தையும் செய்ய வேண்டும். தனது தாத்தா உயிருடன் இருக்கும்போது தந்தைக்கு சபிண்டிகரணம் செய்யக்கூடாது. தாத்தா இறந்த பிறகு அவருக்கு சபிண்டிகரணம் செய்த பிறகே இறந்த தந்தைக்கு சபிண்டிகரணம் செய்ய வேண்டும். தந்தையும் தந்தையை பெற்ற தாயும் உயிருடன் இருக்கும்போது தாய் இறந்தால் அவளுக்கு சபிண்டிகரணம் செய்யக்கூடாது. பாட்டியும் தந்தையும் இறந்த பிறகு அவர்களுக்கு சபிண்டிகரணம் செய்த பிறகுதான் தாய்க்கு சபிண்டிகரணம் செய்ய வேண்டும். தந்தை இறந்தவுடன் தாய் உடன்கட்டை ஏறினால் கணவன் தீயவனானாலும் அவனுடன் சேர்ந்து சொர்க்கலோகம் போவாள். அவ்வாறு இறந்த தாய் தந்தையருக்கு மகன் ஒரே சபிண்டிகரணம் செய்ய வேண்டும். மற்றபடி தானங்கள் தனித்தனியாக செய்ய வேண்டும். சிரார்த்தமும் தனித்தனியாக செய்ய வேண்டும். ஓராண்டு வரை எல்லா சடங்குகளையும் தனித்தனியாக செய்ய வேண்டும். கிரகண காலம், புனித இடங்கள், மகாலய அமாவாசை போன்றவற்றின் போது அந்த இருவருக்கும் சிரார்த்தம் செய்து தனித்தனியாக பிண்டம் போட வேண்டும். ஏதோ ஒரு காரணமாக சபிண்டிகரணத்தை நிறுத்தி வைத்திருக்கும் சூழ்நிலையில் கர்மம் செய்து புத்திரனுக்கு திருமணம் செய்யக்கூடாது. சபிண்டிகரணத்தை செய்த பின்னரே திருமணத்தை நடத்த வேண்டும். இந்த சபிண்டிகரணம் செய்யும் வரை இறந்தவன் பிரேத சரீரத்துடன் தான் இருப்பான். இந்த காலங்களில் கர்மம் செய்பவனுக்கு தோஷம் இருக்கும். சபிண்டிகரணம் செய்த பிறகு பிரேத சரீரம் நீங்கி இறந்த தந்தை நற்கதி அடைவான். இறந்தவனுக்கு கர்மம் செய்ய சுத்தமான இடத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். சுத்தம் செய்யப்பட்ட இடத்தை கோமியத்தால் நன்றாக மெழுகி தயார் நிலையில் வைக்க வேண்டும். அந்த சுத்தமான இடத்தில்தான் கர்ம காரியங்களை செய்ய வேண்டும். அசுத்தமான இடத்தில் காரியங்களை செய்தால் பூதங்களும் பிசாசுகளும் பைசாசங்களும் அங்கு வந்து கர்ம காரியங்களை செய்ய விடாமல் தடுப்பார்கள். மேலும் இறந்தவனுக்கு நற்கதி கிடைக்காது, நரகத்தை அடைந்து விடுவான். சுத்தமான இடங்களில் காரியங்களை செய்தால் தேவர்கள் அங்கு வந்து கர்ம காரியங்களை தடையின்றி முடிக்க உதவுவார்கள். சிரார்த்த காலத்தில் கருப்பு எள்ளே சிறந்ததாகும். அதனால் பித்ருக்கள் திருப்தி அடைவார்கள். இன்னொரு பரிசுத்த பொருள் ஒன்று உண்டு. அதுதான் தர்ப்பை புல். அதற்கு சூசை புல் என்ற பெயரும் உண்டு. இது முதலில் ஆகாயத்தில் உண்டாயிற்று. இந்த தர்ப்பையின் ஒரு நுனி பகுதியில் பிரம்மாவும் இன்னொரு நுனி பகுதியில் சிவனும் நடு பகுதியில் விஷ்ணுவும் இருக்கிறார்கள். எனவே திவச காரியங்களில் தர்ப்பை புல் இல்லாமல் காரியம் செய்யலாகாது. மேலும் தர்ப்பைக்கு ஈர்க்கும் சக்தி உண்டு. பித்ருக்கள் சிரார்த்தத்தின் போது தர்ப்பை புல்லின் மேல் சூட்சம உருவில் வந்து அமர்வார்கள். தர்ப்பைக்கு தோஷம் எதுவும் இல்லாததால் பயன்படுத்திய தர்ப்பை புல்லை மீண்டும் பயன்படுத்தலாம். இதோட தொடர்ச்சி அடுத்த பதிவுல. பாய்.